இதுல வந்து எங்களுடைய இம்ரான் கிராமத்தில் இருக்கிற மக்களை இன்றைக்கு நாங்கள் சந்திக்கிறதுக்காக எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவருடைய பணிப்புரைக்கு அமைவாக எங்களுடைய கட்சியுடைய முக்கியஸ்தரும் எங்களுடைய சமாதான தூதுவருமாகிய ஷேக் அமானி அவர்கள் இன்றைய தினம் இன்று 12ஆம் மாதம் 1ஆம் தேதி எங்களுடைய தீவு பகுதியிலே நாங்கள் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய அமைச்சருடைய பணிப்புரைக்கு அமைவாக முதற்கட்டமாக எங்களுடைய மக்களுக்கு வழங்கக்கூடிய இந்த அத்தியாவசிய பொருட்களை முதற்கட்டமாக நாங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற மக்களுக்குரிய அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற சில பொருட்களை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் தற்போது வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலே எங்களுடைய அமைச்சர், உங்கள் முன்னாள் அமைச்சர் கௌரவ ரிஷாட் பதியுதீன் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கின்றார். உங்களுடைய மன்னார் மாவட்டத்துக்கு அவர் வருகின்ற போது மேலதிகமாக எங்களுடைய நிவாரணப் பணிகளை நாங்கள் முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம். ஆகவே இன்றைய தினம் இந்த மக்களுக்குரிய நிவாரணப் பணிகள் எங்களுடைய ஷேக் அமானி அவர்களால் கையளிக்கப்படுகிறது என்பதை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
சொல்லட்டா? 61 61 நாட்டான் ஸ்கூலில் மாத்தியத்தில் நாங்கள் 250 குடும்பம் இப்போ இடம்பெயர்ந்து வெள்ளத்தினால் இருக்கிறோம். இது ரிசாத் மினிஸ்டர், மாண்புமிக்க ரிசாத் மினிஸ்டர் அவரோட தலைமையின் கீழே அது தற்காலிகமாக அவசர கட்டமாக வந்து கொள்ள இயலாது. எங்களோட சேமா அன்புராஜ் அவர்கள், ஞான் ராஜி அவர்களையும் அவரோட சேர்ந்த குழுவினர்களும் சேர்த்து அது உரிய அவரால் முடிஞ்ச இந்த பொருட்களை கொடுத்துருக்காங்க இந்த மக்களுக்கு. அது ரொம்ப ஒரு நன்றி. அது மேலே அந்த இந்த ஏற்பாடு செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நிலையிலே நமது மக்களின் அத்தியாவசிய தேவையான உணவு கொண்டு தந்த திருவாளர் அமானி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. எங்கள் சங்கரா சார்பாகவும் எங்கள் மக்கள் சார்பாகவும் வட்டார உறுப்பினர் சார்பாகவும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். நாங்கள் வந்துட்டு இருக்கிறது இப்போ வந்துட்டு ரொம்பவுமே இக்கட்டான நிலைமை. நாங்கள் மட்டும் இல்லை, இந்த நாடே வந்துட்டு பெரிய ஒரு இக்கட்டில் இருக்குது. அதில் எங்களை வந்துட்டு எங்களை பார்த்து எங்களை முன்னாள் அமைச்சர் வந்துட்டு எங்களுக்காக ரிஷாட் மினிஸ்டர் வந்து இந்த உணவுப் பொதிகளை தந்ததுக்கு அவங்களுக்கு மனசார ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா சொல்லிக் கொள்றேன். இந்த நேரத்தில் அவங்களுக்கு இறைவன் இன்னும் இன்னும் நிறைய நிறைய ரஹ்மத்துகளையும் சதகத்து ஜாரியான்ற அந்த நன்மையும் அவங்க நிறைய கொடுக்கணும். அவங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அவங்க வாஜிபாக்கி இருக்கணும். எங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு கஷ்டமான இதுல இன மத மொழி பேதம் எதுவுமே இல்லாம அவங்க வந்துட்டு எப்பயுமே இன்றைக்குன்ட்டு இல்லை, எனக்கு அறிவு தெரிஞ்ச நான் அஞ்சாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த சின்ன பிள்ளையில இருந்தே அவர் கூட பயணிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு இருந்திருக்கு. நிறைய நான் அவரோட சேவைகளை நான் பார்த்திருக்கிறேன். அந்த சேவைகள்ல வெள்ளம், அனர்த்தம், அகதி இப்படியான எந்த ஒரு திட்டம் வருதோ அதுல அவங்க முன்னுக்கு நின்றதை நான் நிறைய பார்த்திருக்கேன். அதுல ஒரு கட்டமா இந்த ஒரு சேவையும் அவர் செய்யறதுக்கு அவருக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அவருக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் தடுக்குனாலும் சொல்றதுக்கு வார்த்தைகள் வருதில்லை. ஆனா அவர் செய்யற சேவை வார்த்தையால வர்ணிக்கப்பட முடியாத அளவுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு சேவையா இருக்குது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.
ஓடியா பிஸ்கட் ஓடியா.
நாங்கள் அந்த ரெண்டு பேருக்கு
இந்த ஓடியா பிஸ்கட் வேணுமா?
சரியா? ஓகே அம்மா. போய் யார் சின்ன பிள்ளைங்க தான் இந்தாங்க, வா. கூட தம்பி வா. அந்த ரெண்டு கொடு. யார் அங்க ரெண்டு பிள்ளை அங்க நிக்கிறாங்க கொடு. சரிங்க. ஆளுக்கு அவங்களுக்கு கொடு. வேற யாருக்கு? அங்க யார் பின்னுக்கு நிக்கிறீங்க சொல்லு.
சரியா?
சரியா?
தனி வீடியோ. இது மட்டும்தான்.
எங்களுக்கு போன முறையும் ஒரு தரம் இதுக்குள்ள ஒரு தரம் வந்து ஒன்றும் செய்ததில்லை. இந்த முறை தான் வந்து நாங்கள் இதில் கண்டாப்புல இதில் கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு உதவியே செய்திருக்காங்க. அதுக்காக நாங்கள் நன்றி சொல்றோம். அவருக்கு இப்படி பிள்ளைகள் இருக்கிறபடியால எங்களுக்கு இந்த பிஸ்கெட் தந்த.